வணக்கம் நண்பர்களே.
நான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி யோசிச்சுட்டு இருக்கும்போது இந்த ராகு கேது பெயர்ச்சிக்கும் அமெரிக்காவோட பொருளாதாரத்துக்கும் ஏதோ சம்மந்தம் இருக்குது அப்படின்னு என் மனசில் பட்டுச்சு. அதை பேஸ் பண்ணி நான் கொஞ்சம் டேட்டா சர்ச் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். அதில் எனக்கு ஒரு முக்கியமான சிக்னிஃபிகண்ட்டான ரிசல்ட் கிடச்சிது. அந்த ரிசல்ட்டை நான் உங்களுக்கு போஸ்டிங்கில் நான் போடுறேன். இது நிச்சயமாக நான் நம்புகிறேன், நீங்கள் ஒரு முதலீட்டுக்கு உண்டான முடிவுகளை எடுக்கும்போது இந்த இன்ஃபர்மேஷனையும் கருத்தில் வச்சுக்கிட்டு நீங்கள் உங்களுடைய முடிவை எடுத்துக்கிறது கொஞ்சம் நல்லது, உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அதை பேஸ் பண்ணி தான் இந்த பதிவு நம்ம பண்ணுறோம். உங்களுக்கு எல்லாத்துக்கும் இந்த பதிவு வந்து ஹெல்ப் பண்ணுச்சு அப்படின்னு சொன்னால் எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான். இப்போ ராகு அப்படிங்கிறது என்ன, ராகு கேதுன்னா என்ன அப்படிங்கிறத நம்ம முதல்ல ஒரு சின்னமாக புரிதலுக்காக பார்த்துக்குவோம். இது வந்து சூரியன்னு வச்சுக்குவோம். அதுக்கப்புறம் இதை வந்து சந்திரன் பூமின்னு வச்சுக்குவோம். இப்போ இது என்ன பண்ணுதுன்னாக்க, சந்திரன் வந்து என்ன பண்ணுது, பூமிக்கு நடுவில் வரும்போது சூரியனை மறைக்கும் போது பார்த்தோம்னாக்க இந்த இடத்துல ஒரு கட் பண்ணதா, மேலே மேலே ஒரு தடவை மேலே ஒரு இடத்துல கட் பண்ணதா, இந்த பார்ட்டுக்கு வந்து ராகுன்னு பேர், இந்த பார்ட்டுக்கு கேதுன்னு பேர். அப்போ இதோட புரிதல் என்ன, கிரகணங்களுடைய சூழல் வரும்போது அதில் இருக்கக்கூடிய மேல் பாகம் ராகுவாகவும் கீழ்பாகம் கேதுவாகவும் நம்மளோட ஜோதிடத்தில் இதை வந்து கருதுறாங்க. அப்போ என்ன ஆகுதுனாக்கா, அதுலேருந்து கிடைக்கக்கூடிய நமக்கான ஒளிக்கற்றைகளுடைய எனர்ஜி நமக்கு பூமிக்கு கிடைக்காம போகுது அப்படிங்கிறது தான் இதோடைய பொருள். ஸோ இப்போ இதில் என்ன சிக்னிஃபிகன்ஸ் இருக்குது அப்படின்னு சொன்னாக்க, எப்பப்பெல்லாம் இந்த ராகு வந்து மேஷத்துக்கு வரும்போது அமெரிக்காவுடைய பொருளாதாரத்தோட சரிவோட ஆரம்பிக்கிறது, அங்கே வந்து ஏதோ ஒரு விதை விதைக்கப்படுது. மீனத்துக்கு வரும்போது அதோட சரிவு கொஞ்சம் வெளிச்சத்துக்கு வருது. கும்பத்துக்கோ மகரத்துக்கோ தனுசுக்கோ இந்த 4.5 வருஷத்துல ஏதோ ஒரு 3 வருஷம் மிகப்பெரிய லெவலில் அமெரிக்காவுடைய பொருளாதாரத்தில் வீழ்ச்சி ஏற்படுது அப்படிங்கிறத நம்ம பார்த்துருக்குறோம். அதை பற்றின சில தகவல்களை நம்ம பார்ப்போம். அதே மாதிரி ராகு வந்து எப்ப எல்லாம் வந்து கடகத்துக்கும் மிதுனத்துக்கும் வரும்போது ஏதோ ஒரு 2 வருஷம் மிகப்பெரிய லெவலில் பொருளாதாரத்தில் பாதிப்புக்கு உள்ளாகுது அப்படிங்கிறது நம்மளுடைய டேட்டா அக்சஸ் பாயிண்ட்லேருந்து நமக்கு டேட்டா சேகரிக்கும் போது தகவல் கிடைச்சிது. ராகு வந்து ஒரு சுத்து, இந்த 12 கட்டத்தை ஒரு சுத்து சுற்றி வர்றதுக்கு 18 வருஷம் ஆகுது. இந்த 18 வருஷத்தில் 9 வருஷம் இப்போ நம்ம இதுக்கு பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க, மகரம் தனுசு பார்த்தோம்னா இதுக்கு நேர் ஆப்போசிட்ஸாக கடகம் அண்டு மிதுனம் வருது. ஸோ இப்போ இந்த 9 வருஷத்துக்கு 9 வருஷம் அமெரிக்கா பொருளாதாரத்தில் இந்தந்த காலகட்டங்கள்லாம் வரும்போது இந்த அமெரிக்கா பொருளாதாரத்தில் ஏதோ ஒரு குண்டை தூக்கி போட்டு போயிடுது. அதனால மார்க்கெட் நமக்கு வீழ்ச்சி அடைகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது சம்மந்தமாக நம்ம டேட்டு கொடுத்துட்றோம். நீங்கள் வந்து மார்க்கெட் அந்த டயத்துலலாம் எந்த அளவுக்கு வீழ்ச்சி அடைஞ்சது அப்படிங்கிறத பற்றி நீங்கள் வந்து பார்த்துக்கலாம்.
ஸோ இப்போ நமக்கு வந்து எந்தெந்த காலகட்டங்களில் ராகு எந்தெந்த ராசி கட்டங்களில் வரும்போது அமெரிக்காவோட பொருளாதாரம் வீக்கன் ஆகுது அப்படிங்கிறத பார்த்துருக்கணும். இல்லாட்டி பாதிப்புக்கு உள்ளாகுது, அது என்ன பாதிப்புனாலும் இருக்கட்டும் அப்படிங்கிறத பார்த்துட்டோம். இப்போ அதோட டேட்டாவை பார்ப்போம். ராகு வந்து 18 வருஷத்துக்கு ஒரு தடக்கத்தான் நமக்கு வந்து ஒரு சுத்த கம்ப்ளீட் பண்ணுது. இப்போ வந்து 2023 வந்து மீனத்துக்கு வந்திருக்கு. மீனத்துக்கு 2023 வந்திருக்கு அப்படின்னு சொன்னாக்க, 2023க்கு மீனத்துக்கு வந்திருக்குன்னா 18 வருஷத்துக்கு முன்னாடி திருப்பி முன்னாடி மீனத்துக்கு வந்திருக்கும். அப்போ அந்த 18 வருஷங்கிறது எப்போ வருது? 2023 - 18 2005. 2005 மீனத்துக்கு வந்திருக்கும். சரிதானுங்களா? அதுக்கு முன்னாடி எப்போ நமக்கு வந்திருக்கும்? 2005 - 18 1987 வந்திருக்கும். 1987 வந்திருக்கும். அதுக்கு முன்னாடி எப்போ வந்திருக்கும்? -18 1969. 1969. 1969 வந்திருக்கும். இப்பெல்லாம் வந்து ராகு வந்து மீனத்தில் வந்திருக்கும். மீனத்தில் வந்திருக்குன்னா பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுதுன்னு அர்த்தம். அப்போ இதிலிருந்து நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 6 வருஷம் கணக்கு வச்சுக்கோங்க. அப்போ 2023 பிரச்சனை ஆரம்பித்தா கூட 2025 தான் ரியலாக மார்க்கெட் வந்து ஃபீல் பண்ண ஆரம்பிக்கும். ஸோ அப்போ 2005 2025 2023 இப்போ 2025ன்னு வச்சுக்குவோம். 2025 இருந்தால் மார்க்கெட்டு ஃபீல் பண்ண ஆரம்பிக்கும். அப்போ இங்கே வந்து என்ன பண்ணியிருக்கோம்? 2008 ஆரம்பிச்சிருக்கோம். 2007 இல்லாட்டி 2008 பிரச்சனை ஆரம்பிச்சிருக்கும். ஒரு 3 வருஷம் அந்த டயத்தில். அதே மாதிரி இங்கே என்ன பண்ணியிருந்திருக்கோம்? 1990லேருந்து பிரச்சனை ஆரம்பிச்சிருக்கும். ஒரு 3 வருஷம் அதுலேருந்து. இங்கே வந்து என்ன பண்ணியிருக்கோம்? 1972லேருந்து பிரச்சனை ஆரம்பிச்சிருக்கோம். ஒரு 3 வருஷம். அப்போ இதுக்கும் ஒரு 3 வருஷம் நம்ம போட்டோம்னாக்க கிட்டத்தட்ட 2028ன்னு வச்சுக்குவோம். இதுக்கு வந்து 2 வருஷம் 2 வருஷம் போட்டிருக்கோம். 2028. இங்கே வந்து 2010. இங்கே வந்து 2010ன்னு போடுவோம். 3 3 வருஷம் போடுறோம். 2010. அதே மாதிரி இங்கே வந்து 1993 வரைக்கும். இங்கே வந்து 1975 வரைக்கும். இப்போ நான் வந்து இந்த வருஷம் வரைக்கும் நம்ம எடுத்துருக்குறோம். ஸோ இப்போ இது வந்து கரண்ட் பீரியடு, இது ஃபோர்த் கம்மிங் பீரியடு. இதுக்கான அலாம் வந்து இந்த இடத்துல 2025லேருந்து விதைய ஆரம்பித்து 2028 குள்ளே வந்து நமக்கு வந்து இந்த 2025லேருந்து 2028 இல்லை 5 வருஷம் கணக்கு பண்ணிக்கிறோம். 5 வருஷம் 2030. அதே மாதிரி இங்கே 2012. இதில் வந்து ஏதோ ஒரு 2012 2012, 1995, 1995, இங்கே வந்து 1977. இந்த காலகட்டங்களில் ஏதோ ஒரு 3 வருஷம் வந்து கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு நம்ம வந்து கனெக்ட் பண்ணிக்கிறோம். இதுக்கு இடையில வந்து 9 வருஷம், இதுக்கு முன்னாடி ஒரு 9 வருஷம், இதுக்கு முன்னாடி ஒரு 9 வருஷம், இதுக்கு முன்னாடி ஒரு 9 வருஷம் நம்ம போட்டுக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். அப்படி நம்ம போட்டுக்கும் போது தான் இந்த இடத்துக்குள்ளே வரும், மிதுனம் கடகம் மிதுனத்துக்குள்ளே வரும். ஸோ இப்போ இப்போதைக்கு வந்து ஒரு 18 வருஷம் இந்த இடத்துல வர்றதை மாத்திரம் தான் இப்போ நம்ம நியர்னஸ் வந்து இந்த இடம் இருக்கிறதுனால இந்த இடத்துல வர்றதை மாத்திரம் இப்போ நம்ம வந்து நான் இந்த இடத்துல டேட்டா வந்து போட்டிருக்கிறேன். இது வந்து இந்த இடத்துலையும் பாதிப்புக்குள்ளாயிருக்கு. ஸோ இப்போ நமக்கு புரிஞ்சிருச்சிங்களா நம்ம எப்படி வந்து ராகு கேது பெயர்ச்சியை வந்து இயரை வந்து எப்படி எடுத்தோம்னு புரிஞ்சிருச்சா? இப்போ நான் இதை பூரா டெலீட் பண்ணுறேன். டெலீட் பண்ண வேண்டாம், நம்ம இங்கே நேரடியாக டேட்டாக்குள்ளே போயிடுவோம். இப்போ பாருங்களேன், 1969 கும்பத்துக்கு வந்திருக்கு. இங்கே பாருங்கள், 1969 எடுத்துக்கிட்டோமா, அப்போ வந்து பார்த்தீங்கன்னா 72 77க்குள்ளே ஏதோ ஒரு 3 வருஷம் நமக்கு பாதிப்புக்குள்ளாது. 1969 இது பார்த்தீங்கன்னாக்க 71 வரைக்குமே இது நடந்திருக்கு. 72லேருந்து 74 திருப்பி நடந்திருக்கு, கண்டினியூ ஆயிருக்கு அந்த ட்ரெண்டு. அவனோட டவுன் ட்ரெண்டு கண்டினியூ ஆயிருக்கு. எவ்வளோ பர்சன்ட் ஜிடிபி பாதிக்கப்பட்டிருக்கு? முதல்ல இந்த கும்பத்துக்கு வந்திருக்கும் போது பார்த்தீங்கன்னாக்க 0.6%, இங்கே வரும்போது பார்த்தீங்கன்னா 3.2%. அப்போ 3.2% ஜிடிபி பாதிக்கப்பட்டிருக்குனாக்க அதுக்கான காரணம் இங்கே கொடுத்துருக்குறாங்க. இந்த ஆயில் ப்ரைஸ் எல்லாம் வந்து ஜாஸ்தி ஆயிடுச்சு, அதே மாதிரி இந்த இடத்துல ரெசெஷன் ஜாஸ்தி ஆயிடுச்சு, இங்கே வந்து ஆயில் ப்ரைஸ் ஜாஸ்தி ஆயிடுச்சு, அதனால அமெரிக்கா பொருளாதார வீழ்ச்சி அடைந்துருச்சுங்க. அன்னைக்கு போய் நீங்கள் 1972 நமக்கு வந்து நிஃப்டி கிடையாது, வேணும்னா பிஎஸ்சி இருந்திருக்கும். பிஎஸ்சியோட இதை போய் பாருங்க, வீழ்ச்சி அடைஞ்சிருக்கான்னு பார்ப்போம். அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம போட்டிருக்கிறது இந்த சைடு 87லேருந்து 90 95 வரைக்கும். இதுக்கு இடையில ஒரு 9 வருஷம் நம்ம முன்னாடி போடுங்களேன், இந்த இதுக்கு ஒரு 9 வருஷம் முன்னாடி போட்டோம்னு வச்சுக்கோமே. எதுக்கு இது இந்த இதோட ஒரு இந்த இதோட ஒரு வருஷம் 9 வருஷம் முன்னாடி போடுறோம். அப்படி போடும்போது பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க நமக்கு வந்து இந்த 80 ஒட்டி ஒரு இது வருமா, 9 வருஷம்னா 78 78 80 ஒட்டி வருமா. அந்த சமயத்தில் ராகு கேது வந்து இங்கே ஓடியாந்துருக்கும், எங்கே கடகம் மிதுனத்துக்குள்ளே ஓடியாந்துருக்கும். பாருங்களேன், கடகத்துக்குள்ளே 1980க்கு வந்திருக்கா. 80க்கு வந்தால் மிகப்பெரிய வீழ்ச்சி. இவங்க இந்த மகரம் கும்பத்தில் வரும்போது கூட வீழ்ச்சியோட பர்சன்டேஜ் கொஞ்சம் தாக்கு பிடிக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் இந்த கடகம் மிதுனம் வரும்போது பார்த்தீங்கன்னா அதோட வீழ்ச்சி வந்து மிகப்பெரிய லெவலில் இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதை கொஞ்சம் பெருசுப்படுத்துகிறேன் உங்களுக்கு. இப்போ பெருசுப்படுத்தும் போது கொஞ்சம் புரியும் பார்க்குறதுக்கு இப்போ ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது விக்கிபீடியாவில் தான் எடுத்துருக்குறோம். நீங்கள் வந்து இந்த காலகட்டங்கள் வந்து எந்த காலகட்டங்கள் வந்திருக்குங்கிறது அஸ்ட்ராலஜி பீரியடில் எடுத்துக்கிட்டு இந்த இன்ஃபர்மேஷன் விக்கிபீடியாவிலேருந்து தான் எடுத்துருக்குறோம். சோர்ஸ் வந்து விக்கிபீடியா தான். அதனால் நீங்கள் விக்கிபீடியாவில் போய் கூட செக் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னாக்கா 1980லேருந்து 81 இவங்க பாருங்கள், ஒரு 6 மாதம் 0.2 2 பாயிண்ட்.
2.2% வந்து வீழ்ச்சி அடைஞ்சிருக்கிறான் பாருங்க. 2.2% வீழ்ச்சி அடைஞ்சிருக்கிறான் பாருங்க இந்த இடத்துல. இதுக்கு வந்து இவங்க என்ன காரணம் சொல்லியிருக்கிறாங்க? Short recession occurred 1980 followed by short period of growth and deep recession. அன்எம்ப்ளாய்மெண்ட்லாம் இருக்குது. ஃபெடரல் ரிசர்வ் அவர் வந்து அந்த இடத்துல வந்து பயங்கரமாக இன்ஃப்ளேஷன்லாம் பயங்கரமாக ஆயிருக்கு போயிடுச்சுன்னு சொல்லிட்டு பேங்க் ரேட்லாம் கூட்டியிருக்கிறாரு இந்த இடத்துல. அந்த இதே வந்து 81லேருந்து திருப்பி கண்டினியூ ஆகி 82 வரைக்கும் போய் திருப்பியும் வந்து 2.7% இது மிதுனத்துக்கு வந்திருக்கா. மிதுனத்துக்கு வந்திருக்கக்கூடிய காலகட்டங்களில் திருப்பியும் வந்து அடி வாங்கியிருக்கு. -2.7% போயிருக்கு. இதுவும் வந்து இதோட கண்டினியூஷன் தான். அதே மாதிரி தான் இதில் கொண்டு வந்திருக்கிறாங்க. அந்த ரீசன்ஸ் வந்து இதில் சொல்லியிருக்கிறாங்க. அதனால மானிட்டரி பாலிசிஸில் ப்ராப்ளம் இருந்திருக்கு, இவங்க வந்து அந்த ரெப்போ ரேட்லாம் கூட்டியிருக்கிறாங்க அப்படிங்கிற தகவலை அதில் கொடுத்துருக்குறாங்க. இப்போ இதுக்கப்புறம் வந்து 9 வருஷம் அப்படின்னா என்ன ஆகுது? 92 கிட்டக்க போயிருதா? 92 இல்லை, 2000 கிட்டக்க வந்துடுது. இங்கே பார்த்தோம்னா 2000 கிட்டக்க ஓடியாந்துருதா? ஸோ இப்போ இந்த இடத்துல என்ன நடந்திருக்குன்னு பார்ப்போம். இவங்க அடுத்தது 2000 தான். 89ல் 89ல் மகரத்துக்கு வந்திருக்கு. 91 91ல் மகரத்துக்கு வந்திருக்கு. மகரத்துக்கு வந்திருக்கா. மிதுனத்துக்கு அப்புறம் 91ல் மகரத்துக்கு வந்திருக்கு. அதுலேருந்து 9 வருஷம் தானே கணக்கு. இங்கே இதுலேருந்து 9 வருஷம் தானே கணக்கு. 91ல் மகரத்துக்கு வந்திருக்கு. இங்கே பாருங்க, 1.4% அடிச்சு காலி காலி பண்ணியிருக்கிறாங்க இந்த இடத்துல. இதோட கண்டினியூஷன் எக்கனாமி. அதுக்கப்புறம் திருப்பி வந்து என்ன பண்ணியிருக்கிறாங்க, அதுலேருந்து 9 வருஷம் தானே, 91லேருந்து 9 வருஷம் 2000, 0.3% மிதுனத்துக்கு வந்திருக்கு. இங்கேயும் வந்து இது மாதிரி பொருளாதாரம் வந்து போயிருக்கு. இந்த டோட்டலாக ஸ்பெகுலேட்டிவ் அடித்து காலி பண்ணிட்டாங்க. இது வந்து பபுள் சொல்லுவாங்கல்ல, நமக்கு வந்து இது ஒரு பபுள் கிளைமேட்டாக இருக்குது அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க இல்லைங்களா? அது எப்போ வேணாலும் வெடிக்கும்னு சொல்கிற மாதிரி அது வெடிச்சிருச்சு. வெடித்த உடனே ஷேர் மார்க்கெட் பூரா இறங்கி போச்சு. இதுலேருந்து 9 வருஷம் தானே, இதுலேருந்து 9 வருஷங்கிறது நமக்கு வந்து 2009 கிட்டக்க வரணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்க கும்பத்துக்கு வந்து 2006லேருந்து 2008 வரைக்கும் வந்திருக்கு. அதுக்கப்புறம் மகரத்துக்கு 2008லேருந்து 2009 வந்திருக்கு. தனுசுக்கு 2009லேருந்து 2011. இந்த 2006லேருந்து 2011 இந்த 5 வருஷ காலகட்டங்களில் 2007லேருந்து 2009 ஜூன் வரைக்கும் அடிச்சு காலி பண்ணிட்டாங்க பாருங்க மார்க்கெட்டை. இது வந்து 5% இறங்கியிருக்கு. இந்த காலகட்டம் தான் இந்த சப்ரைம்னு சொல்லி டோட்டலாக பேங்க்கெல்லாம் கொலாப்ஸ் ஆச்சு இல்லைங்களா? ஹவுசிங் ஃபினான்ஸ்லாம் பெருசாக ஏற்றி அதோட பாண்டை உலகம் ஃபுல்லாக இருக்கக்கூடிய பேங்க்ஸ்க்கெலாம் விற்று இவங்க திவால் ஆகிறது மாத்திரம் இல்லாமல் நம்ம எல்லா பேங்க்கையும் திவாலானாங்க. அதில் வந்து பேங்க் ஆஃப் இந்தியா, நமக்கு ஸ்டேட் பேங்க்கில் கூட கொஞ்சம் லாஸ் இருந்துச்சு, ஐசிஐசிஐ பேங்க்கில் இருந்துச்சு. ஆனால் ஐசிஐசிஐ பேங்க் தான் இருக்கிறதுலே கிளவர் என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய பிரான்ச்சஸ் வந்து இந்தியாவாகவும், வேறு கண்ட்ரியில் இருக்கக்கூடிய பிரான்ச்சஸ்லாம் அது வந்து இந்தியா அக்கௌண்ட்டில் சேராதுங்கிறத முடிவை முன்னாடியே எடுத்து வச்சுருந்தாங்க. அதனால பார்த்தீங்கன்னா ஐசிஐசிஐயோட அமெரிக்கா யூகே பேங்க்கில் இருக்க பிரான்ச்சஸில் இருக்கக்கூடிய அந்த அமெரிக்கா பாண்டை வாங்கி வச்சுருந்தது வந்து இந்தியாவோட பேங்கிங் செக்டாருக்குள்ளே ஐசிஐசிஐக்குள்ளே இம்பேக்ட் ஆகலை. அதோட ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அக்கௌண்ட் எல்லாம் வேறு வேறு அப்படிங்கிற மாதிரி கொண்டு போனதுனால இந்தியாவில் இருக்கக்கூடிய அசட்டுக்கு அது எந்த பிரச்சனையும் வராமல் போயிடுச்சு. இப்போ இதுலேருந்து 9 வருஷம் பாருங்க. அப்போ 2010 இல்லாட்டி 2011 இதில் வந்திருக்கா, அதுலேருந்து 9 வருஷம் 2020 சரிதானுங்களா? 2018லேருந்து 2020 சரிதா? இங்கே தான் வந்து பாருங்கள் கோவிட் உள்ளே வந்துருச்சு பாருங்க. மிதுனத்துக்குள்ளே வரும்போது ரிஷபம் வரைக்கும் கூட இம்பேக்ட் இருக்குது. மிதுனத்துக்குள்ளே வரும்போது கோவிட் வந்துருச்சு. 19% அடிச்சிட்டாங்க. இந்த இடத்துல தான் நம்ம அனுபவப்பட்டோம். இந்த இடத்துலையும் நம்ம இப்போ அனுபவப்பட்டோம். 2-3 வருஷத்துக்கு முன்னாடி தானே, அதனால நம்ம அனுபவப்பட்டோம். இந்த இடத்துலையும் நம்ம வந்து அனுபவப்பட்டிருப்போம். அந்த டயத்தில் அந்த ஏஜ் இருக்கிறவங்களாம் அனுபவப்பட்டிருப்பாங்க, சின்ன வயசில் இருக்கிறவங்க அனுபவப்பட்டிருக்க மாட்டாங்க. இது நம்ம இப்போவே அனுபவப்பட்டோம். இது இந்த மாதிரி இருக்குது. அப்போ எப்பப்பெல்லாம் வந்து இது வந்து மீனத்துக்கு வரும்போது அமெரிக்காவில் பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுது. கும்பம், மகரம், தனுசுக்கு வரும்போது அமெரிக்கா பொருளாதாரத்தில் ஒரு பாதிப்பு உண்டாகுது. அதே மாதிரி கடகம், மிதுனம், ரிஷபம் காலகட்டங்கள்லாம் அமெரிக்கா பொருளாதாரம் வீழ்ச்சிக்குள்ள பாதிப்பு உள்ளாகுது. இந்த மாதிரியான காலகட்டங்களில் உலகம் ஃபுல்லாக பொருளாதார தேக்க நிலையோ இல்லாட்டி பாதிப்புக்கு உள்ளாகுதோ ஆகுது. ஷேர் மார்க்கெட்டும் அடி வாங்குது. நீங்கள் போய் இதெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. டேட்டா நான் இயர் கொடுத்துட்டேன். விக்கிபீடியாவோட இதில் வந்து தான் சோர்ஸ் எடுத்துருக்குறோம். இந்த காலகட்டங்கள்லாம் நீங்கள் வந்து ஷேர் மார்க்கெட்டில் எவ்வளோ தூரம் வீழ்ச்சி அடைஞ்சிருக்குன்னு நீங்கள் பாருங்கள். இந்த காலகட்டங்களை நம்ம பார்த்துட்டோம். இந்த டயத்தில் வந்து எல்லா ஷேரும் 100 ரூபாய்க்கு கீழே ட்ரேட் ஆகிக்கிட்டு இருந்துச்சு. இப்போ அந்த சமயத்துலலாம் வாங்கி போட்டவங்களுக்குலாம் 5 மடங்கு 10 மடங்கு ஒரு 3 வருஷத்துலேயே வளர்ச்சி வந்துருச்சு. சரி, இப்போ வந்து நமக்கு அடுத்தது எப்போ வருதுன்னா 2025 கும்பத்துக்கு வருது. அதுலேருந்து 2029 வரை 2030 வரைக்கும் தனுசுக்கு வரப்போகுது. இப்போவே இவங்க வந்து பொருளாதார நெருக்கடி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கடன் பத்திரத்தை வெளியிடுறது சம்பந்தமாக பேச்சுவார்த்தையை அனௌன்ஸ்மெண்ட்டை பற்றியோ இல்லாட்டி ஏதோ ஒரு டிஸ்கஷன் ஓடிக்கிட்டு இருக்கு. அது வெளியே விட்டாங்களா இல்லை விட போகிறாங்களாங்கிறது எனக்கு தெரியல. அது வந்து அப்போது இந்த கும்பத்துக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு பிரச்சனை ஸ்டார்ட் ஆயிடுது. இந்த கடன் பத்திரத்தை வச்சுக்கிட்டு இவங்க சரியானபடிக்கு பொருளாதாரத்தை நிமித்திட்டாங்கன்னா இந்த இடத்துல வந்து ஹிஸ்ட்ரி வந்து ஃபெயில் ஆயிடுச்சு, ஒரு தடவை எரர் ஆகி போச்சுன்னு நம்ம சந்தோஷப்பட்டுக்கலாம். பொருளாதாரம் மேலே போய் நமக்கு மார்க்கெட் மேலே போய்கிட்டு இருக்கும். இல்லை இது நான் வந்து ஹிஸ்ட்ரி ரிப்பீட் அப்படின்னு சொல்லி வந்துச்சு அப்படின்னு சொன்னால் இந்த காலகட்டங்களில் 2026லேருந்து 2030க்குள்ள இந்த 5 வருஷ காலகட்டங்களில் ஏதோ ஒரு 3 வருஷம் நமக்கு வந்து மிகப்பெரிய பாதிப்புக்குள்ளாகும். அதனால ட்ரேடர்ஸ் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக அந்த டயத்துலலாம் இறங்க ஆரம்பிச்சிருச்சுனாக்க திருப்பி நம்ம வந்து வாங்காமையே இருந்து டேர்ன் ஆகட்டும்னு பொறுமையாக இருக்கிறது ரொம்ப நல்லது. அது வந்து பார்த்துக்கிட்டு லோவாக வந்ததுக்கு பிறகு நம்ம திருப்பி வாங்கி போட்டுக்கலாம். இன்வெஸ்ட்மெண்ட்டு பொறுமையாக வந்து பார்த்துக்கலாம் இந்த காலகட்டங்களில். ஸோ ஏதோ ஒரு 3 வருஷம்தான் பாதிக்கப்படுது, சரிதானுங்களா? அது நமக்கு டேட்டாலேருந்து கிடைக்கிறது. இந்த 5 வருஷ காலகட்டங்களில் 3 வருஷமும், அதில் 3 வருஷம் இதில் மிதுனம் தனுசுல 2 வருஷம் கன்ஃபார்ம், ஏதோ ஒரு 2 வருஷம் அதில் இருக்கக்கூடிய 3 வருஷத்தில் ஏதோ ஒரு 2 வருஷம் கன்ஃபார்ம் அந்த மாதிரி போயிருக்கு. இதில் வந்து நமக்கு வந்து இந்த 5 வருஷத்தில் ஏதோ ஒரு 3 வருஷம் நமக்கு வந்து பாதிக்கப்படுது. எந்த மாதிரி பாதிக்கப்பட போகுதுங்கிறத பாதிக்கப்பட்டதுக்கு பிறகு விக்கிபீடியாவில் ஏற்றுவாங்க, அதுக்கப்புறம் நம்ம இதை புரிஞ்சுக்குவோம். அதனால் ட்ரேடர்ஸ் வந்து இந்த இன்ஃபர்மேஷன் வந்து ட்ரேடர்ஸுக்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட் டிசிஷன் எடுக்கும்போது இதையும் கருத்தில் வச்சுக்கிட்டு கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ட்ரேட் பண்ணுறது நல்லது அப்படிங்கிற ஒரு அலாம் கொடுத்துருக்குறோம். ஸோ இப்போ இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு எல்லாம் பிரயோஜனமாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அப்படி இருந்து அதன் மூலமாக உங்களுக்கு வெற்றிகள் நிறைய கிடைச்சதுனாக்க சங்கருக்கு என்றைக்கும் சந்தோஷம்தான், எல்லாத்துக்கும் நல்ல சந்தோஷம்தான். நன்றி நண்பர்களே.